தமிழோடு உறவாடும் அன்பு உறவுகள் அனைவருக்கும் கரூர் சுபாஷினியின் மாலை வணக்கம். அருமையான ஒரு தலைப்பு, சிந்திப்போம் சந்திப்போம். இந்த தலைப்பில் ஒரு ஐந்து நிமிடம் மணித்துளிகள் எனக்காக. இந்த உலகமானது எப்பொழுதுமே நன்மை தீமை, இரவு பகல் அப்படி இரண்டு கோணங்களில் பார்க்கப்படுகிறது. அப்போது நம்ம எந்த ஒரு விடயங்களையும் எந்த ஒரு செயல்களையுமே சிந்திக்காமல் செயல்பட முடியாது. இந்த உலகம் வந்து நம்மளுடைய முயற்சியை கவனிக்கவே கவனிக்காது. அதிலிருந்து பெறக்கூடிய விளைவுகளை தான், முடிவுகளை தான் உற்று நோக்கி கொண்டிருக்கும். அப்படி பார்க்கிறப்ப ஒரு வேலையை, ஒரு செயலை ஒரு தொடங்குவதற்கு முன்பாக அதை நினைப்போம், ஆரம்பிக்கணும், முடிக்கணும். இந்த மூன்று நிலைகளில் அந்த செயலானது நிறைவு பெறும். சரி, அந்த செயலை சிந்தித்து கொண்டே ஒரு வேலையை செய்து விடுவோம் என்று சிந்தனையில் மட்டுமே இருந்தால் வேலையை தொடங்காமல் நிச்சயமாக அதுவும் தவறுதான். சரி, சிந்திக்காமல் செய்கிற வேலை பெரிய வெற்றியை கொடுத்து விடுமா அப்படின்னு யோசித்தோம்னா நிச்சயமாக சிந்தித்து செயல்திட்ட வடிவத்தில் கொடுக்கக்கூடிய வெற்றியை விட சிந்திக்காமல் வேலையை தொடங்குவதற்கான வெற்றி மிக குறைவாகத்தான் இருக்கும். ஒரு செயல் எந்த ஒரு சிந்தனையும் ஒரு செயலும் சிந்தனையும் செயலும் நாணயத்தோட இரண்டு பக்கங்கள் போல. அப்போ அந்த இரண்டு பக்கங்களும் சரியாக இருக்க வேண்டும். எந்த சிந்த எந்த இடத்துல சிந்தனை இல்லையோ அந்த இடத்தில் முன்னேற்றமோ வளர்ச்சியோ இருக்காது. மிக அழகாக அப்துல் கலாம் ஐயா அவர்கள் குறிப்பிட்டிருப்பார், சிந்திக்க தெரிந்தவர்களுக்கு ஆலோசனை தேவையே இல்லை, துன்பங்களை சந்திக்க தெரிந்தவர்களுக்கு தோல்வியே இல்லை அப்படின்று குறிப்பிட்டிருப்பார். நம்மளுடைய வள்ளுவர் அவர்கள் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் முன்னதாகவே சொல்லியிருப்பார், எண்ணி துணிக கருமம் துணிந்தபின் எண்ணுவது என்பது இழுக்கு அப்படின்னு சொல்லுவார். எந்த ஒரு செயலையும் நல்ல சிந்தித்து அந்த செயலை சந்திக்க நாம் ரெடியாக இருக்கணும், தயார் நிலையில் இருக்க வேண்டும். அப்படி எண்ணி துணிந்து துணிந்த பின் அந்த இதை பற்றி நம்ம என்ன எண்ணுவது என்பதே இழுக்கு அப்படின்னா வெற்றியோ தோல்வியோ நம்ம அதில் நம்ம ஒரு முயற்சி எடுத்துடணும். இவர் அறியாமையிலிருந்து பிறப்பது தான் அச்சம் என்பார் எமர்சன். அப்போது எந்த ஒரு செயலையும் நம்ம முன்கூட்டியே திட்டமிட்டு அழகிய வடிவம் கொடுத்து இதற்கான நான் எப்படி அதோட விளைவுகள் இருக்கும் என்ற சிந்தனையோடு செயல்படுறப்ப எந்த ஒரு விடயங்களும் வெற்றியை கொடுக்கும். அதான் இந்த உலகமே உன்னை திரும்பி பார்க்கணுமா, நம்ம செய்கிற செயலுக்கு பின்விளைவுகள் நிறைய நம்ம சிந்திச்சு செயல்படுறப்ப பின்விளைவுகள் பின்னூட்டங்கள் நம்மளை தேடி வந்துக்கிட்டே இருக்கும். இந்த உலகமே உன்னை திரும்பி பார்க்க வேண்டுமா, நீ யாரையும் திரும்பி பார்க்காத அப்படின்னு சொல்லுவார் அடால்ஃப் ஹிட்லர். அந்த மாதிரி நம்மளுடைய ஒரு சிந்தனையை நம்ம என்ன சிந்திக்கிறோமோ அதோட வெற்றியை நோக்கிய பயணமாக கடிவாளம் போட்ட ஒரு குதிரையோட சிந்தனை எப்படி ஒரே பார்வையில் புள்ளியில் குவிந்திருக்குமோ அதுபோல நம்மளுடைய எண்ணங்கள் குவிக்கப்பட்டால் நிச்சயமாக நாம் சிந்தித்த ஒவ்வொரு செயலும் வெற்றியை கொடுக்கும். அதாவது ஒரு ஒரு சின்ன ஒரு விடயத்தோடு நான் இங்கே முடிக்கலாம்னு நினைக்கிறேன். எனக்கான நாலு ஐந்து மணித்துளிகள் தானே. ஒரு வெற்றியாளன் என்பவன் போருக்கு செல்லும் முன் வெற்றி பெற்ற வீரர்கள் முதலில் வென்றுவிட்டு போருக்கு செல்கிறார்கள். வெற்றி பெற்ற வீரர்கள் முதலில் வென்றுவிட்டு போருக்கு செல்கிறார்கள். தோல்வியுற்றவர்கள், தோற்கடிக்கப்பட்ட வீரர்கள் முதலில் போருக்கு சென்று பின் வெற்றி பெற முயற்சி செய்கிறார்கள். இந்த வார்த்தையின் சூட்சமத்தில் இருக்கிறது வாழ்க்கை. எந்த ஒரு செயலையும் சிந்தித்து நாம் எடுக்கக்கூடிய முடிவுகள் என்பது நிச்சயமாக நல்லதொரு வெற்றியை கொடுக்கும். மற்றவர்கள் நம்ம நம்ம மீது எத்தனையோ கற்களை விமர்சனங்களாக வைக்கட்டும், அவற்றையெல்லாம் வைத்து நாம் நிச்சயமாக ஒரு உறுதியான அடித்தளத்தை அமைத்து நல்லதொரு வாழ்வினை செம்மைப்படுத்த சிந்தித்து எதிர்காலத்தை சந்திக்க தயாராக இருக்க வேண்டும். நிச்சயமாக இன்றைய காலகட்டத்தில் அனைவருக்கும் தேவைப்படக்கூடிய ஒரு அருமையான ஒரு தலைப்பு தான் சிந்திப்போம், எந்த ஒரு சவாலையும் சந்திப்போம். நன்றி, வாய்ப்பிற்கு நன்றி. கரூரிலிருந்து சுபாஷினி.
அருமை அருமை சுபாஷ். குறித்த நேரத்துக்குள்ளார ஒரு நல்ல உரைய, அருமையான உரைய சுருக்கமாக, ரத்தின சுருக்கமா கொடுத்தீங்க. மகிழ்ச்சி, நன்றி.
நன்றி.